எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி நிறைய வலி இருந்தது. நிறைய பெயின் இருந்தது. அதாவது வாதம் சம்மந்தமான டிசீசஸ் நிறைய இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா என்னால் குனிய முடியாது, புக்ஸ் நிறைய படிக்க முடியாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்ததுனால நான் வந்து இங்கே வந்து நிறைய எக்ஸசைசஸ்லாம் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய வந்து மருத்துவங்கள், அதாவது வந்து வர்மா, அப்புறம் வந்து தொடு வர்மம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆசனங்கள்லாம் நான் நிறைய இங்கே கற்றுக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னோட வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நியூ பிகினிங்காக அமையும். மூலிகை சித்தர் ஐயா வந்து எனக்கு வந்து 2022லயே எனக்கு நல்லா தெரியும். ஸோ இங்கே வந்து நான் நிறைய பயன்பெற்றிருக்கேன். வாழ்க வளர்க உயர்க.
நம்ம கோயம்புத்தூரில் முதல் முறையாக ராஜேந்திர சோழனால் வடிவமைக்கப்பட்ட 18 சித்தர்களுக்கான பரிசுத்த சித்த பூஜையை மூலிகை சித்தரையா நடத்த உள்ளார்.
விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் பயிலரங்கு நடைபெற இருக்கிறது. காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை பயிற்சிகள் நடைபெற இருக்கிறது. விதியை மாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 5 மணி வரை. நடைபெறும் இடம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா விவேகானந்தர் ஆசிரமம், சித்திரைச்சாவடி, கோயம்புத்தூர்.